மன்னார் அடம்பன் பொலிஸ் பிரிவுக்கு உட்பட்ட பள்ளமடு பகுதியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கட்டளையை மீறி பயணித்த டிப்பர் மீது போலீசாரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பள்ளமடு பகுதியில் சட்டவிரோதமாக மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தை கடமையில் ஈடுபட்ட அடம்பன் போலீசார் இடைமறித்த போது போலீசாரின் கட்டளையை மீறி குறித்த டிப்பர் பயணித்ததுடன் போலீசார் மீது வாகனத்தால் மோதிச் செல்ல முற்பட்ட போது குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த டிப்பர் வாகனத்தில் சட்டவிரோதமான முறையில் ஏற்றிச் செல்லப்பட்ட மண் மற்றும் உபகரணங்கள் காணப்பட்டதோடு அவை மீட்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த டிப்பர் வாகனத்தின் சாரதி மற்றும் உதவியாளர் அடம்பன் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இரு நபர்களையும் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள சன்னார் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் கைது செய்யப்பட்ட நபர்கள் அடம்பன் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதோடு மீட்கப்பட்ட பொருட்களும் அடம்பன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளை அடம்பன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒன்றரை லட்சம் ஒன்பது ஒன்பது லட்சம் மூணு. ரெண்டாயிரம்.